Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் வெந்தயக்கீரை வாங்கியிருந்தேன். அந்த வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து பாதி கீரையை எடுத்து பருப்புலையும் பாதி கீரையை வந்து சப்பாத்தி மாவில் போட்டு பிசைஞ்சு ஆட்டா மாவில் போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சுருந்தேன். இதை லைட்டாக நெய்யிலையோ இல்லாட்டி எண்ணெயிலையோ வதக்கிட்டு மாவில் போட்டு பிசைஞ்சு செஞ்சால் பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லோம். கீரை வகைகள் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லோம். அதிலும் முக்கியமாக இந்த வெந்தயக்கீரை வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இது வந்து அடிக்கடி வாங்கி சேர்த்துக்குவேன். இதை வந்து நம்ம பொடியை நல்லா அலசிட்டு நம்ம பொடியாக வெட்டிட்டு மாவில் வந்து நெய்யில் சரி எண்ணெயில் சரி வதக்கிட்டு நல்லா பிசைஞ்சோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் சப்பாத்தி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசில் வந்து ஏற்பட்ட காயங்களுக்கு நாம் எப்படி மருந்து போடலாம் அப்படின்னு. அதாவது எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது உறவுக்காரவங்க மத்தியில் இருக்கும், அல்லது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும், அல்லது நம்ம அண்டை வீட்டாரோட, அப்படி ஏதாவது ஒரு சிலவங்களோட நமக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபமோ ஏதாவது பிரச்சனையோ ஏற்படலாம். இல்லாட்டி சொந்தக்காரவங்க வந்து நம்மளை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அவங்களுக்கு நல்லவங்களாக இருப்போம் அப்படின்னு இருந்தால் கூட அவங்க வந்து நம்மளை தவறுதலாக புரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்னால நம்மளுக்கு வந்து மனசளவில் காயங்கள் ஏற்படும். அவங்க நம்மளை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மனதளவில் காயப்பட்டுட்டு நம்மளோ நம்மளுக்கு வந்து வேறு விஷயங்களில் வந்து நம்மளுடைய கவனத்தை நம்ம செலுத்த முடியாமல் அதை நினச்சிட்டே பல பேர் யோசனையில் இருப்பாங்க. என்ன தான் இருந்தாலும் வீட்டு வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு வேறு வேறு எவ்வளவோ டைம் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம வந்து க தூங்குகிற நேரத்தை போக ஒரு ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் தூங்குவோம். மிச்ச நேரங்களில் வந்து நம்ம பிரயோஜனமாக ஏதாவது லைஃபுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சில நேரங்களில் நம்ம செய்ய மாட்டோம். சமைப்போம், பிள்ளைகளை பார்த்துக்குவோம், நம்மளுடைய வீட்டு வேலைகளை செய்வோம், அதுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அப்படியே நம்முடைய நாள் ஒவ்வொரு நாளும் அப்படியே வீணாகிக்கிட்டே தான் இருக்கும். கூடுதலாகவே எல்லாருக்குமே இப்படி தான். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்குக்கு போகிறவங்க ஒர்க்கில் போயிட்டு அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனை ஒர்க்கில் செஞ்சுருவாங்க, மந்த்லி சேலரிஸ் கிடைக்கும். அதே வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் நிறையவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். என்னென்னா வீட்டுக்கு வந்துட்டு சமையல் வேலைகளை வீட்டில் இருந்துக்கிட்டு சமையல் வேலையை பார்ப்பாங்க, வீட்டில் இருக்க க்ளீனிங் வேலைகள் இதுகளை மட்டும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு டைம் இருக்கையில் உறவுக்காரவங்களோட ஃபோன் பேசுவாங்க அல்லது டிவி பார்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கும் பொழுது நம்மளுடைய லைஃப் சும்மாவே வேஸ்ட்டாகவே போய்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம இதிலேருந்து நம்ம வெளியில் வாரதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு ஷெட்யூல் வகுத்துக்கணும். அதாவது இந்த டைம்க்கு இந்த டைம் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இருந்துக்கணும் அப்படின்னு. அதே சமயம் நம்ம வந்து உறவுக்காரவங்க கிட்ட எல்லாரோடையுமே நம்ம ஒரு அளவாக இருந்துக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனைகள் வராது. கூட நம்ம ரொம்ப அன்பாக பாசமாக இருந்துட்டு அவங்களுடைய சுயரூபத்தை காட்டினதுக்கு பிறகு நம்மளுக்கு வந்து அந்த விஷயத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஸோ நம்ம அப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளை செலுத்திக்கலாம். அதாவது நம்ம தையல் வேலைகளோ இல்லை ஏதாவது ஒரு பிரயோஜனமாக யூடியூப்ல இல்லை யூடியூப்பில் வீடியோஸ் போடுறது, யூடியூப்பில் நல்ல விஷயங்களை சொல்கிறது, பாசிட்டிவ் விஷயங்களை சொல்கிறது, லைஃப்பில் எப்படி சக்ஸஸ் ஆகுறது, அந்த மாதிரியான எண்ணங்களோடு இருந்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது சில வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுடைய நேரம் வந்து வீணாகாது.
நேரமும் வீணாகாது. நம்மளுடைய மனசுக்கும் வந்து, அதாவது நமக்கு வந்து ம மனசுக்கான வ- ஒரு சில காயங்களுக்கு மருந்து போடுற மாதிரியான விஷயமா அது மாறிடும். ஸோ நம்ம அதில் நம்மளை செலுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் நம்மளுடைய மைண்ட் போகும். ஆனாலும் சிலவங்களுக்கு நிறையவே, எனக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனையை நெ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி நம்ம இந்த தையல் தைக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். இன்றைக்கி மார்னிங் எழும்பி நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு நம்ம இன்றைக்கி இந்த பிளானிங்கில் இருப்போம். ஆனால் நமக்கு வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து நமக்கு போகவே முடியாது. நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சோம்னா அந்த நேரம் பார்த்து அந்த பிரச்சனை மண்டையில் வந்துருச்சுன்னா நமக்கு அப்படியே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகி கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக படுக்கலாம்னு நினைவு வரும். அப்படி இல்லாட்டி சும்மாவே உட்காந்து யோசிச்சுட்டே டைம் போயிடும். ஸோ இதிலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரதுக்கு வந்து நான் செஞ்சுக்கிட்ட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பப்போ உட்காந்து பேசிடணும். கணவர்கிட்டையா இருந்தாலும் சரி, உறவுக்காரவங்ககிட்டயா இருந்தாலும் சரி, முகத்துக்கே அவங்க நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி செஞ்சாங்கன்னா நமக்கு ஒரு கால் ஒன்று பண்ணியோ இல்லாட்டி அவங்க நேரடியாகவோ அவங்கக்கிட்ட நம்ம பேசி அதை அப்பயே தீர்த்துட்டோம்னா அடுத்த வேலைக்கு நமக்கு போகக்கூடிய ரிலீஃப் கிடச்சிரும். இல்லாட்டி நம்ம அதையே நினச்சிக்கிட்டு அவங்களோட அதை பேசவும் முடியாமல் நம்மளும் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய நிறைய வேலைகள் அப்படியே தடைப்பட்டு போயிடும். அப்போ என்ன செய்யணும், நம்ம வந்து ரிலாக்ஸாக மெடிடேஷன், நம்ம வந்து கண்ணை மூடிட்டு தியான முறையில் இருந்து பழகுனோம்னாக்கா எவ்வளவு தான் நமக்கு அடித்தாலும் வலிக்காது அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டாலும் இவங்க இப்படி தான் அப்படின்னு நம்ம தூக்கி போட்டுட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். இல்லாட்டி நமக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபேமிலியிலேயே நிறைய பேர் வந்து நம்மளை காயப்படுத்தலாம், எப்படி காயப்படுத்தலாம், பொறாம குணம் அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் மேலே இருந்தோம்னா நம்ம எப்படி அவங்கள காயப்படுத்தலாம், இது வந்து இதை விட நல்லா இல்லை அப்படின்னு நம்மளை எப்படி குத்தி குத்தி காட்டலாம் அப்படின்னு தான் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அவங்க நம்மளை கீழே இறக்க பார்க்குறாங்களா, நம்ம மேலே ஏறி நின்று அவங்கக்கிட்ட வந்து நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டணும். அவங்களுக்காக ப்ரூவ் பண்ணி காட்டுறோமோ இல்லையோ, நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கு நம்ம எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயங்களை நினச்சிக்கிட்டு டிப்ரெஷன் அது இதுன்னு இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு வேலையிலையுமே மனசு ஈடுபடாது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒன்று பேசி தீர்த்துக்கணும், இல்லாட்டி நம்ம அந்த விஷயத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம அடுத்த அடுத்த விஷயத்தை என்ன செய்யணும்னு பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் அப்படி இல்லை. இந்த மாதிரியான நான் நிறைய பேரை நிறைய பேரோட ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி நிறைய பேரோட பழகிருக்கேன். இந்த ஃபேமிலி இஷ்யூஸ்னால நிறைய பேர் அவங்களோட லைஃப்பில் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிரு மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது செய்வோம், ஏதாவது சக்ஸஸ் ஆவோன்னா ஃபேமிலியில் இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் பின்வாங்கி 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 நிறைய பேர் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம மேலே எழும்புனாலும் சொல்லுவாங்க, கீழே விழுந்தாலும் சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம், மேலே எழும்புனாலும் சொல்கிறாங்க, கீழே விழுந்தாலும் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே நம்மளுடைய நேரத்தை வீணாக்காமல் நம்ம நேரத்தை பிரயோஜனமாக நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா நான் வந்து சரி சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும், நம்ம வந்து நம்ம நம்ம செய்கிறது தப்பு இல்லை தானே, சரியாக தான் நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நடந்துக்கிட்டாலே லைஃப்பில் சக்ஸஸ் ஆயிடலாம். ஏன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து வீட்டில் இருந்துட்டு மனசுக்குள்ளே வெளியிலையும் சொல்ல முடியாமல் போராட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா உறவுக்காரவங்களோடையோ அண்டை வீட்டாக்களோடையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்களோடையோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அப்பப்பயே பேசி தீர்த்து நம்ம ரிலீஃப் ஆகி நம்ம அடுத்த வேலைக்கு போனோம்னாலே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். எல்லாத்தையும் மனசில் போட்டு போட்டு பூட்டி வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது என்னுடைய அனுபவம். வீ மனசில் போட்டுக்கிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதோட தூக்கி போட்டுட்டு நம்ம யூடியூப் செஞ்சுக்கிட்டோ இல்லை நம்ம பாட்டுக்கு தையல் வேலையோ இல்லை நம்ம எதுலேயோ நம்மளை செலுத்திக்கிட்டால் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். எவ்வளவு தான் நம்ம நல்லவங்களாக நம்மளை அவங்கக்கிட்ட காட்டிக்க நினச்சாலும் தப்பு பார்க்குறவங்கக்கிட்ட தப்பாகவே தான் இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்கள்ட்ட நம்ம நல்லவங்களாக காட்டிக்கிறத விட இப்படி இருந்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக போயிடுறது லைஃப்பில் பெட்டராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோட இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.